பிக் பஜார், பிக் பாஸ்கெட் அப்படின்னு எல்லாமே பிக் பிக்கா வரும்போது நீங்க ஏன் BeeLittle?
நாங்கள் இது வந்து BeeLittle, இது குழந்தைகளுக்குடா, நம்மளுக்கெல்லாம் இல்லை, வா போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்கள கூட்டிகிட்டு போனாங்க. அப்போ we told like like குழந்தைகளுக்கு இருக்கிற கம்ஃபர்ட் வந்து பெரியவங்களுக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து எங்களோட.
ஆண்கள் ஒரு பிஸ்னஸ் பண்றாங்க அப்படின்னா யோசிக்கவே வேண்டாம், தைரியமா ஸ்டெப் எடுத்து வச்சிடலாம்னு வச்சிடுறாங்க. இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாமே பிக் பிக்கா வருது. பிக் பஜார், பிக் பாஸ்கெட் அப்படின்னு எல்லாமே பிக் பிக்கா வரும்போது நீங்க ஏன் BeeLittle? Why
Little வந்து நாங்கள் எங்கள் லிட்டில் பேபிஸ் தான் எங்களோட கஸ்டமர்ஸ். யா யா
பேபிஸ் மென்ஷன் பண்ணிருக்கீங்க, பிசினஸை மென்ஷன் பண்ணல.
பிஸ்னஸை மென்ஷன் பண்ணல, கண்டிப்பாக இல்லை. அதுக்கு வந்து அதுக்கு வந்து ஆக்சுவலி ஒரு கஸ்ட் இதே கொஷினை வந்துட்டு ஒரு எக்ஸ்போ போட்டிருந்தோம். அப்போ வந்து ஒரு கஸ்டமர் கேட்டிருந்தாங்க, நாங்கள் இது வந்து BeeLittle, இது குழந்தைகளுக்குடா, நம்மளுக்கெல்லாம் இல்லை, வா போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்கள கூட்டிகிட்டு போனாங்க. அப்போ we told like little லிட்டில்ங்கிறது எங்கள் பேர் மட்டும்தான், பட் எங்கள் டவல்ஸ் எல்லாம் மம்மீஸும் யூஸ் பண்ணுறாங்க. We have blankets for adults also. Like குழந்தைகளுக்கு இருக்கிற கம்ஃபர்ட் வந்து பெரியவங்களுக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து எங்களோட இன்டென்ஷன். யா.